வணக்கம். அன்பர் மனம் அருளை பெற சம்மதிக்க வேண்டும். தற்சமயம் எதிர்ப்புள்ளது. நாம் நாடி, ஜீரணம், மூச்சு விடுதல் ஆகியவற்றை கற்று உடலில் பதிய வைத்தது போல் அருளை பெற்று உடலிடம் ஒப்படைக்க வேண்டும். ஆயிரம் ஆண்டுகள் நிகழ்ச்சிகளை அருள் சுருக்குகிறது. நாம் பெற வேண்டிய அதிர்ஷ்டமும் சக்தியுமே என்பதால் நம் முயற்சி முழு முயற்சி அன்று. நினைவு என்பது ஒன்றே. இதனை பத்து அல்லது நூறு பாகமாக பிரிக்கலாம். ஒவ்வொன்றையும் மனிதன் தனித்தனியே கற்க வேண்டும். நிலத்தில் வேலை செய்பவன் லண்டனுக்கு போனால் லண்டனில் பிறந்தவன் போல் வளர்கின்றான். கிராமத்திலிருந்து சமூகம் நகர வாழ்க்கைக்கு வர ஐநூறு ஆண்டுகள் ஆகின்றன. இவன் இந்த ஐநூறு ஆண்டை கடந்து விடுகின்றான். லண்டனை ஏற்பவன் ஐநூறு ஆண்டை கடந்து விடுகின்றான். அன்னையை ஏற்பவன் முப்பதாயிரம் ஆண்டுகளை கடக்கின்றான். அதிர்ஷ்டம் வே மட்டும் போதும் என்பவர் ஆயிரம் ஆண்டுகளுக்கு பின் கிடைப்பதை இன்று பெறுவது ஸ்ரீ அன்னையிடம் முடியும். நன்றி.